தாய்க்கு நிகர் தாய் என்பார்கள். தாயின் கதாபாத்திரத்தை 5 நிமிடம் எடுப்பதே சவாலாகும். ஆனால் தாயின் கதாபாத்திரத்தை ஒவ்வொரு நாளும் 6 மணித்தியாலங்கள் எடுக்கும் ஒவ்வொரு ஆசானும் தாய்க்கு நிகர்தான். ஒவ்வொரு ஆசானும் தாய்க்கு நிகர்தான். நமக்காய் உழைப்பவர்கள் பெற்றோர்கள் என்றால் நாம் உழைக்க வேண்டும் என்பதற்காக உழைப்பவர்கள்தான் ஆசிரியர்கள். நாம் உழைக்க வேண்டும் என்பதற்காக உழைப்பவர்கள்தான் ஆசிரியர்கள். மழை வெயில் பாராமல், காலம் நேரம் பாராமல், சிரமங்கள் பாராமல் அன்பை ஊட்டி உலகறியச் செய்பவர்கள் பெற்றோர்கள். அன்பை ஊட்டி உலகறியச் செய்பவர்கள் பெற்றோர்கள். ஆனால் தம் அறிவை ஊட்டி உலகறியச் செய்பவர்கள் தான் ஆசான்கள். தம் அறிவை ஊட்டி உலகறியச் செய்பவர்கள் தான் ஆசான்கள். இவ்வாறு தாய்க்கு நிகரான கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய ஆசான்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செய்யக்கூடிய இந்த பணிக்கோ பிரதி உபகாரம் ஏதும் இல்லை. எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செய்யக்கூடிய இப்பணிக்கோ பிரதி உபகாரம் ஏதும் இல்லை. அதனால் ஆசான்களை போற்றி புகழக்கூடிய இந்நாளில் சிறு பிரதி உபகாரமாக ஒவ்வொரு ஆசான்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு உலகிலுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும், RJ மீடியாவில் பணிபுரியக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்து கூறுகின்றேன். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.